வயதான காலத்தில் காசிக்கு போனா முக்தி அடைய முடியும்னு. உண்மையா சொல்ல போனா என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன், வயதாயிட்டு காசிக்கு போயிட்டு அங்க என்ன காசியில நடக்குது அப்படின்றது உங்களுக்கு விரிவாக நான் சொல்றேன். வாழ்க்கைனா என்ன, நெறிமுறை என்ன அப்படின்றதுக்காக தான் காசி போவாங்கன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான். அங்க காலபைரவர், காசி வராகி, காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, காசி அன்னபூர்ணேஸ்வரி, காசி மயான காளி, காசி ஹரிச்சந்திர மகாராஜ், காசி மணிகரணா காடு. காசி பொறுத்தளவு எண்பத்தி மூணு சுடுகாடு இருக்கு. மயானம் தான் காசி. அந்த மயானம் என்ன காசின்னு பார்த்தீங்கன்னா, கங்கை படிக்கரையில உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு நாளும் தன் மரணத்தை நோக்கி, மரணத்தை எதிர்பார்த்து, மரணத்தை welcome பண்ணி, மரணத்தை கூப்பிட்டு கொண்டே உட்காந்து கொண்டு இருப்பார். என் இந்த பிறவில நான் பட்ட கடன்லாம் போதும், உன் திருப்பாதத்துல அடைந்து நல்லா முக்தி அடையணும், இந்த காசி தலத்துல உன்னுடைய கங்கா மாதா கிட்ட நான் இந்த தீர்த்தத்துல மூழ்கி என்னுடைய பாவங்கள்லாம் கரைத்து என்னுடைய பிறவி பாவம், புண்ணிய பாவம், நான் செய்த கர்மா பாவம் எல்லாத்தையும் கரைத்து என்னை பரிசுத்தமாக ஆக்கி இந்த பிறவில என்னை உங்களுடைய திருப்பாதத்துல முக்தி அடைய கங்கா மாதா கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும். அந்த மயான காளிகிட்டும் மயான ஹரிச்சந்திர மகாராஜ் கிட்டையும் ஏங்கி கொண்டு அந்த காசி மாநகரத்துல வாழ்ந்துட்டு இருக்க முதியோர் பல பேர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே போல காசி பொறுத்த அளவு பார்த்தீங்கன்னா அங்க மிகப்பெரிய சக்தி வாழ்ந்தவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா காலபைரவர், பாதாள வராகி. பாதாள வராகி முதல் காலபைரவர் தரிசனம் பண்ணோம், பாதாள வராகி தரிசனம் பண்ணோம். இவங்க ரெண்டு பேர் தான் எல்லா காளி, எல்லா பாதுகாப்பாளர். இவங்க பர்மிஷன் பெற்றா மட்டும்தான் விஸ்வநாதரே நமக்கு பர்மிஷன் கொடுப்பாரு, விஸ்வநாதரே நமக்கு காட்சி கிடைக்கும். அந்த விஸ்வநாதர்கிட்ட போகும்போது அங்க எதனால போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மனப்பித்து. காசிக்கு போறவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா மனப்பித்து தெளியுன்னு சொல்லுவாங்க. காசியில எதனா ஒரு நம்முடைய பழக்க வழக்கங்களை விட்டுட்டு வரணும்னு சொல்லுவாங்க. நம்ம கெட்ட ஹேபிட், கெட்ட பழக்கம், நம்முடைய சிந்தனை கெட்டதா இருக்கலாம், நம்ம செயல் கெட்டதா இருக்கலாம், இல்லைன்னா நம்முடைய ஹேபிட், நம்ம எடுத்துக்கிற உணவோ பொருட்களோ அது கெட்டதா இருக்கலாம். அதுல எதனா ஒரு கெட்டதை விட்டு விட்டு நல்ல அங்கிருந்து கொண்டு வரணும்னு தான் பெரியவங்க சொல்லுவாங்க. அதே போல முதுமையில காசிக்கு போவது கூட இளமையில காசிக்கு போவது தான் ரொம்ப உத்தமம். ஏன் என்று சொன்ன அந்த மயானத்துல அந்த பிணங்கள் அந்த உடைய பிரசாதங்கள் எரியும் போது நமக்குள்ள ஒரு நல்ல சிந்தனையும் நல்ல செயலும் நல்ல சிந்தனையும் ஏ எந்திரிக்கும். யாருக்கும் கெடுதலை பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா காசி பொறுத்தவரை ஒரு நாளைக்கு மூவாயிரம் பிரசாதம், ராம் ராம் அந்த பிரசாதத்தை தூக்கிட்டு வரும்போது ராம் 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 தான் தூக்கிட்டு வருவாங்க. அந்த கங்கா மாதா கிட்ட முக்கி அங்க வந்து பொறுத்தளவு காசியை பொறுத்தளவு எரிச்சு அந்த சாம்பலை வந்து அஸ்தி கரைப்பாங்க காசியில். அது ஒரு மிகப்பெரிய விசேஷம். அது அந்த மகான்களும் சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் அதே போல் அகோரிகளும் ஏன் அங்கே காசி மாநகரத்தில் போயிருக்காங்க, ஏன் எதுக்காக காசி செலக்ட் பண்ணுறாங்க, ஏன் அந்த பூமியில வாழணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, பிரபஞ்சத்துல திருவண்ணாமலை தான் அக்னி தலம். இந்த அக்னி தலத்துக்கு வரும்போது அவன் கர்மா எரிக்கப்படும், காசி போனா கழுவப்படும்.
காசியில் நீங்கள் பயணம் பண்ணியிருக்கீங்க. உங்களோட பயணத்தை இங்கே அனுபவமாக சொல்லுங்கள். என்னெல்லாம் பார்த்துருக்கீங்க, எப்படி உங்களுக்கு இருந்தது அங்கே, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். காசி பயணத்தை பற்றி ஐயா கேட்டிருந்தாரு. என்னுடைய காசி பயணம், ஆன்மீக பயணத்தை பற்றி உங்களுக்கு நான் வந்து எல்லாருக்கும் பகிர்ந்துக்கிறதுக்கு நான் என் மனதார சந்தோஷம் ஆனந்தத்தோடு உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். காசி பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, காசி வந்து ஒரு எப்படி சொல்லது, ஒரு மிகப்பெரிய சக்தி வாழ்ந்தது தான் காசி. காசி அப்படின்னா காசிக்குள்ளே நம்ம எடுத்து கால் எடுத்து வைக்கணும் அப்படின்னா, காசின்றது என்னன்னு முழுசாக சொல்லிடுறேன். அது உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி. காசின்ற மாநகரம் வாரணாசியாக மாறி இருக்கு. அது பேர் தான் காசின்னு நம்ம சொல்லுவோம். அந்த காலத்தில் முன்னோர்கள் சொல்லுவாங்க, வயதான காலத்தில் காசிக்கு போனால் முக்தி அடைய முடியும்னு. உண்மையாக சொல்லப்போனால் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், வயதாயிட்டு காசிக்கு போயிட்டு அங்கே என்ன காசியில் நடக்குது அப்படின்றது உங்களுக்கு விரிவாக நான் சொல்கிறேன். காசியில் ஏன் வயதான காலத்தில் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இங்கே வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்த பிறகு நல்ல ஒழுக்கத்தோட வாழ்க்கைனா என்ன, நெறிமுறை என்ன அப்படின்றதுக்காக தான் காசி போவாங்கன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான். காசியில் என்னன்னா, காசி பொறுத்தளவு மெயினாக அங்கே காலபைரவர், காசி வராகி, காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, காசி அன்னபூர்ணேஸ்வரி, காசி மயான காளி, காசி ஹரிச்சந்திர மகாராஜ், காசி மணிகரணா காடு. காசி பொறுத்தளவு எண்பத்தி மூணு சுடுகாடு இருக்கு. மயானம் தான் காசி. அந்த மயானம் என்ன காசின்னு பார்த்தீங்கன்னா, வயதான முதியோர்கள் வந்து அந்த ஆத்து ஓரம் அந்த கங்கை படிக்கரையில் உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு நாளும் தன் மரணத்தை நோக்கி, மரணத்தை எதிர்பார்த்து, மரணத்தை welcome பண்ணி, மரணத்தை கூப்பிட்டு கொண்டே உட்காந்து கொண்டு இருப்பார். என் மரணம் என்னைக்கு வரும், இந்த காசியில என் மரணம் வ வரும்போது தான் எனக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்றது இன்னைக்குமோ அது ஆதியிலேருந்து இன்னைக்குமோ அது வழி வழியாக வந்து கொண்டு இருக்கிறது. நான் பல முறை போகும்போதெல்லாம் வயதானவங்களாம் பார்ப்பேன், ஏன் பாட்டி இங்கே வந்துட்டீங்க? அவங்க தமிழகத்துலேருந்து நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அவங்க கேட்கும் போதெல்லாம் சொல்லுவாங்க, என் வயதான காலத்தில் வந்து நான் என்னுடைய குழந்தைங்க, என்னுடைய மகன் இருக்காங்க, பேர பிள்ளைங்க இருக்காங்க, எல்லாம் வாழ்க்கையில் கடமையை முடிச்சிட்டேன்ப்பா, என் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, என் கணவர் இருந்தார், அவரு இறந்துட்டாரு, எனக்கு யாரும் இல்லை, இப்போ எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு இது கடவுள் மட்டும்தான் நான் நம்பி இங்கே வந்திருக்கேன். அந்த கடவுள்கிட்ட நான் வந்து கேட்கறதெல்லாம் என்னன்னா, என்னை இந்த பிறவில நான் பட்ட கடன்லாம் போதும், உன் திருப்பாதத்தில் அடைந்து நல்லா முக்தி அடையணும், இந்த காசி தலத்துல உன்னுடைய கங்கா மாதா கிட்ட நான் இந்த தண்ணியில தீர்த்தத்துல மூழ்கி என்னுடைய பாவங்கள்லாம் கரைத்து என்னுடைய பிறவி பாவம், புண்ணிய பாவம், நான் செய்த கர்மா பாவம் எல்லாத்தையும் கரைத்து என்னை பரிசுத்தமாக ஆக்கி இந்த பிறவியில என்னை உங்களுடைய திருப்பாதத்துல முக்தி அடைய கங்கா மாதா கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும். அந்த மயான காளிகிட்டும் மயான ஹரிச்சந்திர மகாராஜிக்கிட்டும் ஏங்கி கொண்டு அந்த காசி மாநகரத்துல வாழ்ந்துட்டு இருக்க முதியோர் பல பேர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே போல காசியை பொறுத்த அளவு பார்த்தீங்கன்னா அங்க மிகப்பெரிய சக்தி வாழ்ந்தவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா காலபைரவர், பாதாள வராகி. பாதாள வராகி முதல் காலபைரவர் தரிசனம் பண்ணோம், பாதாள வராகி தரிசனம் பண்ணோம். இவங்க ரெண்டு பேர் தான் எல்லா காளி, எல்லா பாதுகாப்பாளர். இவங்க பர்மிஷன் பெற்றா மட்டும்தான் விஸ்வநாதரே நமக்கு பர்மிஷன் கொடுப்பாரு, விஸ்வநாதரே நமக்கு காட்சி கிடைக்கும். அந்த விஸ்வநாதர்கிட்ட போகும்போது அங்கே எதனால போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனப்பித்து. காசிக்கு போறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மனப்பித்து தெளியுன்னு சொல்லுவாங்க. காசியில எதனா ஒரு நம்முடைய பழக்க வழக்கங்களை விட்டுட்டு வரணும்னு சொல்லுவாங்க. நம்ம கெட்ட ஹேபிட், கெட்ட பழக்கம், நம்முடைய சிந்தனை கெட்டதா இருக்கலாம், நம்ம செயல் கெட்டதா இருக்கலாம், இல்லைன்னா நம்முடைய ஹேபிட், நம்ம எடுத்துக்கிற உணவோ பொருட்களோ அது கெட்டதா இருக்கலாம். அதுல எதனா ஒரு கெட்டதை விட்டு விட்டு நல்ல அங்கேருந்து கொண்டு வரணும்னு தான் பெரியவங்க சொல்லுவாங்க. அதே போல முதுமையில காசிக்கு போவது கூட இளமையில காசிக்கு போவது தான் ரொம்ப உத்தமம். ஏன் என்று சொன்னால் இளமையில காசிக்கு போகும்போது அங்க இருக்கிற ஒழுக்கம், அங்க இருக்கிற நெறிமுறைகள், ஒரு மனிதனா எப்படி வாழ வேண்டும் அப்படின்றத அந்த மயானத்துல அந்த பிணங்கள் அந்த உடைய பிரசாதங்கள் எரியும் போது நமக்குள்ள ஒரு நல்ல சிந்தனையும் நல்ல செயலும் நல்ல சிந்தனையும் ஏ எந்திரிக்கும். யாருக்கும் கெடுதலை பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா காசி பொறுத்தவரை ஒரு நாளைக்கு மூவாயிரம் பிரசாதம், மேக்சிமம் முந்நூறு பிரசாதம் நம்ம வந்து எரிச்சுட்டே இருப்பாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிரசாதம் வரும், ராம் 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 எல்லாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காசியில் இங்கே வந்து நம்ம இப்போ இது பிரசாதம் தூக்கி போகும்போது அங்கே டான்ஸ் போடுவாங்க, அங்கே ஒரே வார்த்தை தான் உச்சரிப்பாங்க. காசியை பொறுத்தளவு ஒன்லி ராம் ராம். அந்த பிரசாதத்தை தூக்கிட்டு வரும்போது ராம் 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 தான் தூக்கிட்டு வருவாங்க. அந்த கங்கா மாதா கிட்ட முக்கி அங்கே வந்து பொறுத்தளவு காசியை பொறுத்தளவு எரிச்சு அந்த சாம்பலை வந்து அஸ்தி கரைப்பாங்க காசியில். அது ஒரு மிகப்பெரிய விசேஷம். அது அந்த கரைக்கும் போது அவங்களுடைய அந்த எண்ணங்கள், அந்த தீங்க எண்ணங்கள், அந்த கர்மாலாம் எரிஞ்சு சாம்பலாகி அந்த கங்கா மாதா புனிதப்படுத்த தான் இதுதான் ஐதீகம் சொல்லியிருக்காங்க. அங்கே ஏன் மகான்களும் சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் அதே போல் அகோரிகளும் ஏன் அங்கே காசி மாநகரத்தில் போயிருக்காங்க, ஏன் எதுக்காக காசி செலக்ட் பண்ணுறாங்க, ஏன் அந்த பூமியில வாழணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, திருவண்ணாமலை பொறுத்தளவு இங்கே கர்மாக்களை எரிக்கப்படும்.
இங்கு எரித்து சாம்பலாக்கப்படும். திருவண்ணாமலை பொறுத்தளவு அக்னி தலம். இந்த அகி இந்த இந்த உலக பிரபஞ்சத்துல திருவண்ணாமலை தான் அக்னி தலம். இந்த அக்னி தலத்துக்கு வரும்போது அவன் கர்மா எரிக்கப்படும், காசி போனா கழுவப்படும். காசியில முழுமையான கர்மா கழுவிடுவாங்க, இங்க எரிச்சு சாம்பலாக்கிடுவாங்க. இங்க நினைத்தா ஏன் முக்தி அப்படின்றாங்கன்னா அந்த சாம்பலை தான் முக்தின்றத சொல்றோம். அங்க நம்முடைய கழுவை கழித்து விட்டு முக்தி அடைகிறோம், இங்க எரித்து விட்டு சாம்பலா ஆகிறோம். இதுதான் திருவண்ணாமலைக்கு காசிக்கு இருக்கிற மிகப்பெரிய வித்தியாசங்கள். இந்த ரெண்டுமே ஒன்றுதான். அண்ணாமலையாரும் ஒண்ணுதான், விஸ்வநாதரும் ஒண்ணுதான். இந்த பிரபஞ்சத்துல எல்லா சக்தி ஒவ்வொரு நேம் தான் வேற வேற, ஆனா எல்லா பொருளும் ஒன்றே ஒன்று தான். இப்ப உணவுல ஒரு அரிசி நெல் எடுத்துக்கிறோம், அந்த அரிசி சாதத்துல ஒன்று புளிசோறு செய்கிறோம், ஒன்று தக்காளி சாதம், ஒன்று தயிர் சாதம். சாதம் என்பது ஒன்றுதான், அரிசி என்பது ஒன்றுதான், விதம் தான் வேற வேறு. அதே மாரி தான் நம்ம அறிவுக்கு நம்முடைய கவனத்துக்கு எந்த சிந்தனை வருமோ அந்த கடவுளை வணங்குறோம். அதே போல நீங்க இந்து தான் வணங்கணும், அதே போல நீங்க வந்து சிவனை தான் வணங்கணுன்றதெல்லாம் இல்லை. ஜீசஸ் வணங்குங்க, அல்லாஹ் வணங்குங்க, நீங்க எந்த தெய்வம் வேணாலும் வணங்கலாம். ஜீசஸும் என்ன சொல்லியிருக்காரு? தன் ஒழுக்கத்தை தன் ஒழுக்கத்தையும் தன்னுடைய சுய ஒழுக்கங்களையும் தர்மங்களையும் சொல்லி கொடுத்துருக்காரு. ஜீசஸ் எனக்கு பிடிச்சதுல ரொம்ப கடவுள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தன்னை தன்னை தானாக செதுக்க வேண்டும், மற்றவர்களுக்கு கெடுதலை செய்யக்கூடாது, மற்றவங்களுக்கு அள்ளி கொடுக்கணும் என்பதுதான் ஜீசஸ் சொல்றார். அல்லாவும் என்ன சொல்றாரு? நம்ம சம்பாதிக்கிறதுல ஒரு பங்கு எடுத்து மற்றவங்களுக்கு தான தர்மம் கொடுக்கணும்னா அதை நம்மளாம் அனுபவிக்க கூடாது அப்படி என்பதுதான் அல்லாவும் சொல்றாரு. இந்த மூவருமே சொல்ற கருத்துக்கள் வேறு வேறா இருந்தாலும் ஒரே பொருள் தான். அந்த ஒரு பொருள் என்னன்னு கேட்டீங்களா, பிரபஞ்சத்துல சத்தியத்தையும் தர்மத்தையும் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான். இதுதான் பகவத்கீதையில சொல்வார்கள். சத்தியம் தர்மமும் எவன் ஒரு மனிதன் கடைப்பிடிக்கிறானோ அவன்தான் உண்மையான இந்த பிரபஞ்சத்தில் ஒரு மனிதனாக தோன்றி இந்த இறைவன் ஊடிய முழுமையான அருள் பெற்று இறைவன் திருப்பாதத்திலே அடையிற ஒரு உண்மையான உத்தம ஆன்மான்னு சொல்லுவாங்க. அதுல நம்ம எப்படி வேணா சொல்லிக்கலாம். நான் நம்முடைய மனதுக்கு தகுந்த, இப்ப எனக்கு பாத்தீங்கன்னா என்னுடைய குரு இருபத்தி ஏழு குருமார்கள் இருக்காங்க. அதுல மெயினா எனக்கு பாத்தீங்கன்னா எனக்கு காசியில என்னுடைய குரு அகோரி பாபா தான். எனக்கு எல்லா சித்துக்களையும் எல்லா சித்து வித்தைகளை கற்றுக் கொடுத்தவரே என்னுடைய அகோரி பாபா தான். என்னுடைய அகோரி பாபா பார்த்தீங்கன்னா எனக்கு மிகப்பெரிய என் தாய் தந்தை, என் தாய் தந்தை பெற்றெடுத்து எனக்கு என் தாய் தந்தை என்னை என்னை என் தந்தை உயிர் பிச்சை கொடுக்குறாங்க. என் தாய் பத்து மாசம் கருவறையில அவ உடல் பிச்சை கொடுத்து இந்த பூமிக்கு கொடுக்கும்போது அவ ரத்தத்தை புழிஞ்சு பாலா கொடுத்து பாலை ரத்தமா கொடுத்து அந்த உயிர் உணவா கொடுக்குறா எனக்கு. இந்த நான்குமே என் தாய் தந்தை கொடுக்குற உடல் சான்ற தாய் தந்தை பேரண்ட்ஸ் கொடுக்குற இது ஒரு பிச்சை, இறைவன் கொடுக்குற ஆத்மா பிச்சை. அந்த இறைவன் கொடுக்குற ஆத்மா பிச்சை தான் அழிவில்லாத பிச்சை. இந்த உடல் அழிவு உடையது. இந்த உ- உடல் எல்லாமே கேட்கும், எல்லா சுகத்தையும் கேட்கும், எல்லா ஆசைகளும் கேட்கும். ஆனால் ஆன்மா எதையுமே கேட்காது, பற்றற்ற நிலையில இருக்கும். அந்த பற்றற்ற நிலையில போவதுக்காக தான் இந்த உடல் நமக்கு தேவைப்படுது. பற்றற்ற நிலைக்கு ஒரு மனிதன் போகணும்னு என்று சொன்னால் உடல் இருந்தால் மட்டும்தான் பற்றற்ற நிலைக்கு போக முடியும். ஒரு கர்மா பண்ணாதான் கர்மா தீரும் அப்படின்னும் போது ஒரு கர்மா பண்றதுக்கு உடல் இருந்தால் மட்டும்தான் கர்மாவே பண்ண முடியும். கர்மா பண்ணாத ஒரு மனிதனை கூடும் இந்த உலகத்தில் நம்ம வாழவும் முடியாது, பிரபஞ்சத்துல பிறக்கவும் முடியாது. ஒவ்வொரு மனிதன் கர்மா பண்ணி கர்மாவை முழுமையாக சமர்ப்பணம் பண்ணி விட்டு தான் இந்த உலகத்தை விட்டே போக முடியும். இதுக்கு தான்.